Sasmitha, Sasmitha, நீ தோசை ஊற்ற போறியா? நீ தோசை ஊத்துறியா? சித்திக்கு ஊத்துறியா? ம், சரி சாமி, ஊற்றிட்டா.
சித்திக்கு தோசை ஊற்றி கொடு பாப்பா. Good girl. ஊத்துங்க ஊத்துங்க. இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கோ. இரு இரு இரு. ஆ, ஊத்து. நீ கட் பண்ணி
சஸ்மிதா, இங்கே பாரு, குட் கேர்ள். இங்கே சென்டரில் ஊற்றணும், இங்கே ஊற்றணும்.
இங்கே ஊத்து.
என்ன?
இல்லை, தொடச்சிக்கணுமா? ஏ பாப்பா தோசை ஊத்துறா. ஆ, போதும் போதும் போதும். ம், ஆ, எண்ணெய் ஊற்றணுமா? எண்ணெய் ஊத்து மேலே. ஏய் பாப்பா குட் கேர்ள். எண்ணெய் ஊத்திருச்சு தோசைக்கு. இது வேகட்டும். தோசை ஊத்திட்டியாடே? வெந்துக்கிட்டு இருக்கா? தோசை திருப்பி வேணுமா? இரு, வேகட்டும். இரு இரு இரு, இன்னும் வேகணும். வெந்தோடனே திருப்பிக்கலாம். இரு. அப்படியே ஒரு போட்டோ. ஏய், சூப்பர். ஆ. ம். இரு, நீ திருப்புறியா? இரு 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 இரு, இன்னும் வேகட்டும். இரு, இது வேகட்டும். வச்சுக்கோ கையில, கையில வச்சிரு. ஏய், கீழே வைக்காத. இரு இரு. இங்க வச்சிரு, அப்படியே பிடிச்சிக்கோ. ஏய், அங்கே வச்சிரு, சூடாயிரும். இது வச்சிரு. ஆ, மேலே வச்சிடலாமா? திருப்பு திருப்பு, இப்படி திருப்பு. ஆ, இப்படி. ஆ, திருப்புங்க. இரு இரு, அம்மா திருப்பி. திருப்புங்க திருப்புங்க. ஏ திருப்படி தங்கம். ஆ? அச்சோ, வெளியே போகுதா? திருப்புங்க. ஏய், இது அம்மா அப்படி வச்சுட்டானே. ஆஃப் பண்ணுங்க.
வச்சிடாத. ஆ சுடு. ஆ இப்படி வச்சு புடி, இப்படி புடி புடி, இப்படி திருப்பு திருப்பு திருப்பு, தூக்கி போடு. ஆ இரு இரு, அம்மா வச்சு தரேன். தோசை பிஞ்சிருச்சுடா. ஆ புடி. ம் திருப்பு திருப்பு, இப்படி போடு, அள்ளி போட்டுரு. ஆ இது இப்படி போடலாம். இது அம்மா திருப்பி விட்றேன். ஆ ஏ போதும். ஆ ஓகே, ஓரளவுக்கு. ம் தோசையை தள்ளு, தட்டை கொண்டு வா, தட்டை கொண்டு வா, தள்ளிவிடு தள்ளிவிடு. ஏ எடுத்தங்க.
வீட்டுக்கார
ஆ
சொல்கிறேன்.
ஓகே. சஸ்மிதா சுட்ட தோசை இது. இன்னொன்னா அழகா ஊத்து. ஆ ஆ ஏ இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கோ. ம் மாவு எடுத்துக்கோ. ஆ ஊத்து ஊத்து. ஆ தேய், லைட்டாக தேய்ச்சி விடு. ஏ நீ தோசை ஊத்துறே பாப்பு குட்டி. ஆ போதும் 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 போதும். ஆ இது வேகட்டும். எண்ணெய் ஊற்றணுமா? அச்சோ, எண்ணெய் ஊற்றணுமா? நீயே ஊத்துறியா? சரி சாமி, இந்தா நீ ஊத்துறியா? ஆ எண்ணெய் தோசையில் மட்டும் தான் ஊற்றணும். ஆ ஏ இன்னும் கொஞ்சம் விடு. ஆ தோசை மேலே விடு. வா சூப்பர். போதுமா? ஆ போதும். ம் இரு இரு, வேகட்டும். வெந்தோடனே திருப்பணும். இது இப்போ ஆஃப் பண்ணக்கூடாது, இது வேகட்டும். நீயா? இரு இரு, வேகல இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். சரியா? உடனே ஊற்றுனோடனே திருப்பக்கூடாது. கட் பண்ணி கட் பண்ணி. ஏ சுட்டுண்டே, சுடு இது. திருப்பு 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 போடு. தோசை சட்டிலேயே போட்டுரு. இப்படி போடு. ஆ ஏ ஓகே, அதுக்கு தான் இங்கேயே பிடிச்சிக்கோ. ஆ இரு இரு, வேகட்டும் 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 இரு. இங்கே புடி தரேன், இரு நான் சுட்டு தரேன்.
ஆ, திருப்பி எடுத்துட்டு வா. ஆ, இங்க புடி, இங்க புடி. ஆ, அம்மா புடிக்கிட்ட. ஆ, தட்டில் போடு. இங்க புடி. ஆ, தட்டில் போடு, தட்டில் போடு. ஏ, ஓகே, குட் கேர்ள். வா, சித்திட்ட கொடுப்போம். இது ஆ? யாருக்கு இது?
எனக்கா?
ஏ சஸ்மிதா, எனக்கு? சஸ்மிதா, எனக்கு? சித்திக்கா? எனக்கு இல்லையா? நான் சாப்பிட்டா? எனக்கு இல்லை. இது சாப்பிட்டா? நான் எடுத்துக்கிறேன். யாருக்கு இது? சஸ்மிதா, எடுத்துக்கிறேன் நான். ஆ, யாருக்கு இது? ஏ.
எனக்கா இது?
சஸ்மிதா, எனக்கு?
சரி, பாப்பாக்கு.
அம்மாவுக்கு கொடு. ஏய். சஸ்மிதா செஞ்ச தோசை அவங்களே சாப்பிட்றாங்களா இருக்காடே. நீ தான் ஊத்துனியா? யார் ஊத்துனா தோசை? ஆ? நீ தானே ஊத்துன? யாருக்கு ஊத்துன? சித்திக்கா? சரி சாப்பிட. நீ சாப்பிட்ற, சித்தி கொடுக்கல. சித்தி கொஞ்சம் கொடு, எடுத்து கொடு. பாப்பாவுக்கா? சஸ்மிதா சுட்ட தோசை இதுதான். அழகா சுட்டிருக்கு பாப்பு குட்டி.
தோசை டேஸ்ட்.